அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இத்தனை நாளாக எல்லாருமே வந்து நம்ம அனைத்து கட்சி கொடியினர், கட்சி மீட்டிங் அப்படி இப்படின்னு நிறைய பார்த்துட்டு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் நம்ம மக்கள் அனைவரும் தேசிய கொடியை கையில் ஏந்திக்கின்னு பாண்டிச்சேரி நகரம் முழுவதும் சுற்றி வரும்போது அதை பார்க்குற காட்சி இருக்கே, கண்கொள்ளா காட்சி. இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கும்போது தான் மனசுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்குது. அதனால் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.